Hello friends, welcome to DK Lifestyle. நம்ம முடி நல்லா கரு கருன்னு காடு போல் வரணுமா? அப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்களை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது கடல மாவு, இது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 எலுமிச்சம்பழம், கூடயே வந்து தயிர், இது மூணையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தலையில் வந்து நல்லா அப்ளை பண்ணும்போது நம்ம தலையில் இருக்கக்கூடிய பொடுகு எல்லாமே போயிடும். நம்மளுடைய ஹேருமே வந்து நல்லா வந்து குரோத் ஆகும். கண்டிப்பாக இந்த கடல மாவு ஹேர் பேக்கை வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இது வாரத்தில் 2 முறை வந்து செய்யலாம். அடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து அதிகமான விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. நெல்லிக்காவோட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அது கூடயே நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரை, இதை மூணையும் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணி நம்ம வந்து குளித்தோம்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்குறது வந்து ஃப்ளாக்ஸ் சீடு தாங்க. ஃப்ளாக்ஸ் சீடு சொல்லவே வேண்டாம். இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி அந்த ஜெல்லை வந்து நம்ம தலையில் தேய்க்கும் போதும் சூப்பரான ஒரு ஹேர் க்ரோத் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை தாங்க. முட்டையோட வெள்ளைக்கருவை நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணும்போது நம்மளோட ஹேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைனிங்காகவும் நல்ல க்ளோவாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த முட்டை ஹேர் பேக்கை வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் அதிகமான சல்ஃபர் இருக்குது. இது வந்து நம்ம கூந்தலில் வந்து தேய்க்கும் போது சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இளநரை கூட சூப்பராக வந்து மறைஞ்சிரும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து தயிர் தாங்க. தயிரில் வந்து அதிகமான நல்ல பாக்டீரியா இருக்கும். அது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பொடுகு பிரச்சனையிலேருந்து நம்மளோட முடியை வந்து நல்லா வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து முருங்கைக்கீரை ஃபேஸ் பேக் தாங்க. ஆமாங்க, முருங்கைக்கீரையில் வந்து அதிகமான இரும்பு சத்து இருக்குது. இந்த முருங்கைக்கீரையை நல்லா அரைச்சி நம்ம ஹேர் பேக்காக போடும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கூந்தல் எப்பவுமே வந்து நல்லா சைனிங்காகவும் க்ளோவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வாரத்தில் 2 முறையாவது இந்த நான் சொல்கிற ஹேர் பேக்கை வந்து போட்டு பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அதிகமான காய்கறிகள் நம்ம சாப்பிடும்போது முக்கியமாக வந்து கீரைகள், கரிசனங்கனி, முருங்கைக்கீரையை வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல உள்ள சில வளர்ச்சிதை மாற்றங்கள் ஏற்படுத்தி நம்ம ஹேர் க்ரோத்துக்கு வந்து நல்லா வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற இந்த ஹேர் பேக்கை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குங்க. அப்புறம் என்னங்க, நம்ம கூந்தலை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்காதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.